Bhajo Nitya Govinda Nitya Govinda.
ஒரு சின்ன விஷயம் மட்டும் நீங்கள் பண்ணணும். டூ டேஸ் ஃபுல்லாகவே பேச்சு எதுவுமே இருக்காது, பேசுறதுக்கு வேலையே இருக்காது நமக்கு. கடைசியாக முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு கொஷின் அண்ட் ஆன்சர் ஒரு ஆஃப் அன் அவர் கொடுப்பேன். எல்லாமே ப்ராக்டிக்கல் தான். ஒரு சில சூத்திரங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம் சக்கரா ஓப்பன் பண்ணுறதுக்காக. உங்களால் எவ்வளோ எஃபர்ட் போட முடியுமோ போட்டு அதை பண்ணுங்க. ஒரு பால் மாதிரி நீங்கள் இருக்கீங்க. ஃபஸ்ட்டு அடுப்பில் வச்சு கொதிக்க வைப்போம், உரம் ஊற்றுவோம், தயிராகும், மீண்டும் அதை கடைவோம், வெண்ணெய் எடுப்போம், காய்ச்சி நெய்யா மாற்றுவோம். இந்த ப்ராசஸ் தான் நடக்கும். உங்கள் குண்டலினி சக்தியை அந்த மாதிரி பண்ணுவோம். அப்போ ஹீட் பண்ணுறது, கடையிறது, இது எல்லாமே நீங்கள் தான். உங்கள் பால் நீங்கள் தான் ஹீட் பண்ண போகிறீங்க, நீங்கள் தான் கடைய போகிறீங்க, நீங்கள் தான் அடுப்பில் வச்சு காய்ச்ச போகிறீங்க, நீங்கள் தான் நெய் எடுக்க போகிறீங்க. அது எப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிக் கொடுப்பேன். கூட வந்து சப்போர்ட் பண்ணுவேன். நமக்கு மேலே ஒரு சில விஷயம்லாம் இருக்குது, அது எல்லாத்தையும் பார்த்துக்கோ. உங்களால் என்ன எஃபெக்ட் முடியுமோ அவ்வளோ பண்ணால் போதும். என் உடம்புக்கு இவ்வளோ தான் பண்ண முடியும், என் வயசுக்கு இவ்வளோ தான் பண்ண முடியும், அந்த அளவு பண்ணால் போதும். பெருசாக பேசுறதுக்கு ஒன்றுமே இருக்காது, எல்லாமே உள்ள அனுபவம் தான், உங்களுக்குள்ள நடக்கிறது தான். மூணு ரூல்ஸ் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்போ நம்ம சொல்லிக் கொடுக்குற விஷயம்லாம் உங்களுக்குள்ள என்ன பண்ணுது சயின்டிஃபிக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் உடம்பை பற்றி, ஆர்கான்ஸை பற்றி நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும், சக்கரங்களை பற்றி தெரிஞ்சிருக்கணும், மனசை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும், பிராண உடலை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும், பிளானட்டை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும், இந்த பிளானட்டோட எப்படி கனெக்ட் ஆகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும், நம்மளோட தாட் எப்படி நம்ம லைஃப்பை நிர்ணயம் பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும், எப்படி இந்த சர்க்கிள்குள்ளே மாற்றம் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தா இந்த சர்க்கிள் இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன வழி, அந்த சுத்தத்தை கற்றுட்டு அதுலேருந்து நம்ம வெளியே போயிடலாம். இதை எல்லாம் கற்றுக்கணும்னா, அறிவை வச்சு கற்றுக்கணும்னா ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நான் பேசியிருப்பேன், உங்களுக்கு அந்த குரூப்பில் அந்த வீடியோலாம் போட்டிருப்பாங்க, பார்க்க சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்துருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கும், நம்ம பண்ணுறது எப்படி வேலை செய்யுது, உள்ளே போய் என்ன நடக்குது அப்படிங்கிறது ஓரளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்க்கல சார் நான் அப்படின்னா தெரியலனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு அனுபவம் மட்டும்தான் முக்கியம், அறிவு தேவையில்லை. நிறைய நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம், நிறைய இடத்துக்கு போய் கற்றுருக்கோம், கூகுளில் இருக்குது, புக்ஸ் படிச்சிருக்கோம், நிறைய பண்ணியிருக்கோம். அறிவு வேண்டாம், அனுபவம் தான் நமக்கு வேணும். மூணு ரூலை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. என்னோட நிறைய தெரிஞ்சவங்க இங்கே இருப்பீங்க, நிறைய அனுபவம் உங்களுக்கு இருக்கும், ஆன்மீக ரீதியாவோ மற்ற பொருளியல் ரீதியாவோ சமூக ரீதியாவோ நிறைய நாலேஜ் உங்களுக்கு இருக்கும்.
அந்த நாலேஜ் எல்லாம் நீங்கள் வெளியிலே வச்சுட்டு வந்துடுங்க. உங்கள் பேக்லேயே போகும்போது உங்கள் நாலேஜ் எடுத்துகிட்டு போயிடலாம். இங்கே நம்ம ஏதாவது ஒன்று கொடுக்கும் பொழுது உங்கள் நாலேஜ் வச்சு அதை கம்பேர் பண்ணாதீங்க. கம்பேர் பண்ணினா அது உள்ள வேலை நடக்காது. உங்கள் மைண்டு ஃபுல்லாக கம்பேரிசனில் போய்டும். டூ டேஸ்க்கு கம்பேர் பண்ணாமல் இருங்க. நீங்கள் வீட்டில் போய் கம்பேர் பண்ணுங்க. வீட்டில் போய் நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயத்தையும் உங்களுக்கு தெரிஞ்ச நாலேஜ் வச்சு கம்பேர் பண்ணி பார்த்து ஏதாவது கொஷின் வந்தால் நீங்கள் கேட்கலாம். இங்கே இருக்கும்போது எதையும் கம்பேர் பண்ணாதீங்க. ரெண்டு நாள் யாரும் யார் கூடயும் கனெக்ட் ஆகாதீங்க, பேசாதீங்க. ஏதோ ஒரு விதத்தில் மைண்டை கனெக்ட் பண்ணிக்காதீங்க. என்னோட மட்டும் கனெக்ட் ஆயிருங்க. இல்லை உங்களுக்குள்ளே உங்களோடய கனெக்ட் ஆயிருங்க, உங்களுக்குள்ளேயே பேசிக்கிங்க, வெளியே யார்ட்டையும் பேசாதீங்க. ரெண்டு நாள் செல்ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம மனசுக்குள்ளே வேலை செய்யணும். மனசுக்குள்ளே பண்ணக்கூடிய ஒரு அறுவை சிகிச்சை இது. பாதி ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கும்போது எந்திரிச்சு போயிட்டா சிக்கலாயிடும். மைண்டில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கோம், ஆள் மனதில் கையை வச்சு பண்ணுறோம், எமோஷனில் கை வைக்கிறோம். அந்த எமோஷன் டேட்டா ஃபுல்லாக வெளியே எடுக்கிறோம். ஏன்னா கர்மா நிவர்த்தி கொடுக்கறதுக்காக. அதனால நீங்கள் ரெண்டு நாள் சோசியல் மீடியா அந்த மாதிரி வேறு எதுலையும் கவனத்தை செலுத்தாமல் முழுக்க முழுக்க உங்களுக்குள்ளேயே உங்களோடய இருந்தீங்கன்னா தான் நல்லா நடக்கும். இந்த மூணு ரூலை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நான் சொல்ல சொல்ல என்ன சொல்றேனோ அதை செய்யுங்க. நீங்கள் இருபது பேர் தான் வந்திருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு வந்து பாதுகாப்புக்காக உங்களுக்கு சேவை பண்ணுறதுக்காக நாற்பது பேர் வந்திருக்காங்க. உங்களை மாதிரி ஏற்கனவே சடோரி அட்டன் பண்ணவங்க, அவங்களுக்கு யாரோ ஒருத்தர் சேவை பண்ணியிருப்பாங்க. நன்றி கடன். நமக்குள்ள ஒன்று நடந்து போச்சு, அதுக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணாரு, அது எப்படி திருப்பி செலுத்துறதுன்னு தெரியாது. யார் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணான்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால உங்களுக்கு வந்து அந்த ஹெல்ப் பண்ணி நன்றி கடன் செலுத்துறாங்க. நீங்க உள்ள வந்த உடனே நீங்க யாரா இருந்தாலும், எந்த ஜாதியா இருந்தாலும், எந்த மதமா இருந்தாலும், யாரா இருந்தாலும் சரி, எங்களை பொறுத்த வரைக்கும் கடவுள் கடவுள் எங்களை தேடி வந்திருக்கீங்க ஒரு சமாச்சாரத்துக்காக. உங்களை கடவுளை பார்த்துக்கிற மாதிரி தான் பார்த்துக்குவோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கேர்டேக்கர் இருப்பாங்க. உங்களுக்கு தண்ணி வேணுமா, சாப்பாடு வேணுமா, குளிக்க போகணுமா, தூங்கணுமா, கை கால் வலிக்குதா, குடிச்சு விடணுமா, எல்லாம் கவனிச்சுக்குவாங்க. ஒரு குழந்தைய எப்படி பார்க்கணுமோ அந்த மாதிரி பார்த்துக்குவாங்க. ஒவ்வொருத்தர் பின்னாலையும் ஒரு கேர்டேக்கர் இருப்பாங்க. நீங்கள் ஸ்வெட்டிங் வந்தாலோ, சளி வந்தாலோ, வாமிட்டிங் வந்தாலோ, மயக்கம் வந்தாலோ, யூரின் கூட வரும், எது வந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. ஒரு குழந்தைய என்ன எப்படி பார்ப்பாங்களோ, ஒரு ரெண்டு மாதம் குழந்தைய எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி உங்களை ஒவ்வொருத்தரையும் ஹேண்டில் பண்ணுவாங்க. நீங்கள் சரணாகதியோட முழுசாக இன்வால்வ் ஆகி பண்ணுங்க. பண்ணீங்கன்னா உங்களுக்குள்ள அந்த சமாச்சாரம் நடந்து போயிடும். சமாச்சாரத்தை சொல்ல முடியாது, அனுபவிக்க முடியும். அப்படி அனுபவிச்சனால தான் வயசு வித்தியாசம் இல்லாமல் ஆறு வயசுலேருந்து எண்பத்தாறு வயசு வரைக்கும் வந்து உட்காந்துருக்காங்க. அது அனுபவம். அதுக்கு பேர் வைக்க முடியாது, என்னன்னு சொல்ல முடியாது. ஒரு பேரை வச்சிருக்கோம், சடோரி அப்படின்ட்டு. மனமற்ற தன்மை. ஒரு குழந்தை எப்படி இருக்கோ, ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் குழந்தை எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் நமக்கு. அது விடாது உங்களை. நம்மளோட மூலம் அதுதான். அங்கிருந்தா வந்தோம், அங்கே தான் போகணும், அதுக்குள்ளே தான் மாட்டிட்டு முழிக்கிறோம். ஸோ அதை நீங்கள் டேஸ்ட் பண்ணிட்டு போயிடலாம். செய்யலாங்களா? சொல்கிறது செய்வீங்களா?
என்ன புண்ணியம் செய்தேனோ.